Kovai மாவட்டத்தில் கோவை நகருக்கு அருகே மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அழகான இயற்கை சூழலில் அமைந்துள்ளது மதுக்கரை. தமிழக கேரள எல்லையோரம் அமைந்துள்ள இந்த பகுதியில் யானை, மான்கள் உட்பட பல்வேறு உயிரினங்கள் வாழ்கின்றன. மிகவும் ரம்மியமான இயற்கை சூழலில் அமைந்துள்ள மதுக்கரையில் காட்டு யானைகளுக்கு ரயில் பாதையினால் பாதிப்புகள் என்பது பல ஆண்டுகளாக நீடித்துக் கொண்டே உள்ளது. தமிழக கேரள எல்லைகளுக்கிடையில் அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் ஏ மற்றும் பி என்ற இரண்டு ரயில் பாதைகள் செல்கின்றன. இந்த ரயில் பாதைகள் தான் காட்டு யானைகளுக்கு பெரிய சவாலாக உள்ளன. கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் இதுவரை 11 யானைகள் மற்றும் அதன் குட்டிகள் ரயிலில் அடிபட்டு இறந்திருக்கின்றன. இந்த ரயில் பாதையில் 13 கிலோமீட்டர் தூரம் யானைகள் ரயில் பாதைகளை கடக்கும் இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதை தடுக்க வனத்துறையினர் 24 மணி நேரம் ரோந்து சென்று வருகிறார்கள்.
A track calling control room.
Yes, control room.
A ட்ராக்ல ஏதாவது யானை மூவ்மெண்ட் ஏதாவது இருக்கா?
ஏ ட்ராக்ல எந்த தகவலும் இல்லை.
காட்டு யானைகள் ரயிலில் அடிபட்டு இறப்பதை தடுப்பதற்காக ரயில் பாதைக்கு கீழ் சுரங்கப்பாதையும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காட்டு யானைகள் ரயிலில் அடிபட்டு இறப்பதை தடுக்க 7 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு artificialintelligence முறையில் செயல்படும் கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு கோபுரங்கள் வாயிலாக யானைகள் ரயில் தண்டவாளத்தை நெருங்கும் போது கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து ரோந்து செல்லும் வனத்துறையினருக்கும் ரயில் என்ஜின் டிரைவருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு யானைகள் ரயிலில் அடிபடுவது தடுக்கப்படுகிறது.
எங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன animals எங்கள் அந்த ட்ராக்கை ஒட்டி வந்திருக்குது அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணி இங்கே டிஸ்பிளேயில் வந்து எங்களுக்கு காட்டும். அதே சேம் டைம்ஸ் வந்து animals ஏதாவது கிராசிங் எல்லையோ கிட்ட வரும்போதும் எங்களுக்கு alaram மூலமாக சிக்னல் காட்டும். சிக்னல் வந்த உடனே ஃபஸ்ட்டு என்ன அனிமல் எந்த டவர்லேருந்து எங்களுக்கு வந்திருக்குன்னு எங்களுக்கு பிசியில் நோட்டிஃபிகேஷனாக வரும். வரும்போது நாங்கள் அந்த டவரை வந்து சுற்றி எவ்வளோ ரேடியேஷனில் என்ன animals வந்திருக்குங்கிறத நாங்கள் பார்ப்போம். பார்க்கும்போது ஒருவேளை அனிமலாக யானையாகட்டும் இல்லை காட்டெருமையாகட்டும் உடனே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு தகவல் தெரிவிக்கிறது வந்து ட்ராக் watchers, ரெண்டாவது வந்து ஃபாரஸ்ட் கார்டு அவங்களுக்கு அனுப்புவோம். அதாவது கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அந்த சமயத்தில் வந்து நம்ம ஃபாரஸ்டர் அவங்களுக்கு அனுப்புவோம். அதே மாதிரி இந்த ஏஏஎம் ப்ரோக்ராமிங் என்னன்னா, அந்த elephant இல்லை வேறு ஏதாவது animals வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே மெசேஜாக கன்வெர்ட் ஆகி ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கு வந்து ஃபாரஸ்ட் ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கும் ட்ராக்கிங் ஹையர் அஃபீஷியலுக்கும் அவங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் சென்ட் ஆகும். மெசேஜ் சென்ட் ஆனவுடனே அடுத்த கட்ட நடவடிக்கையாக ட்ராக் வாட்சர்ஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணுவோம். அடுத்தது நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறது வந்து எட்டிமடை railway ஸ்டேஷனுக்கும் அண்டு வாளையார் railway ஸ்டேஷனுக்கு தான் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம். இன்ஃபார்மில் வந்து எத்தனை elephant, அதாவது என்ன அனிமல் அங்கே நிற்கிது, என்ன மைல்கல்லில் நிற்கிது, அதை வந்து நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். அதே சேம் வந்து அவங்க வந்து லோக்கோ பைலட், ட்ரெயினோட லோக்கோ பைலட் வந்து அலாட் பண்ணுவாங்க. நாங்கள் இங்கேருந்து ட்ராக் வாட்சர்ஸை கைடு பண்ணுவோம். அனிமல்ஸோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். railway ஸ்டேஷனுக்காகட்டும் அதே சேம் டைம் ட்ராக் வாட்சர்ஸ்க்கும் ஃபாரஸ்ட் கார்டு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே யானை, காட்டெருமை, மான் அந்த மாதிரி எதாக இருந்தாலும் அவங்க அதுக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு மூமெண்ட்டை வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். யானை அவங்கள நோக்கி வருதா இல்லை அங்கேயே ஸ்டேபிளாக நிற்கிதா, எவ்வளோ நேரம் நிற்கிது. ஒரு சில யானைங்க வந்துன்னா வந்த வேகத்தில் கடந்து போயிடும். ஒரு சில யானைனா கால் மணி நேரம் நிற்கும். இல்லைன்னா ஒரு சில யானையும் ட்ராக் watchers வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கிராஸ் பண்ணுறோம். அவங்க வந்து விரட்டுற மாதிரியெல்லாம் இருக்குது. கேமராஸில் வந்து railway ட்ராக்லேருந்து 100 to 150 மீட்டர்ஸ்குள்ளே யானை வந்து ப்ரெடிக்ட் ஆச்சுன்னா, யானையும் இல்லை மற்ற animals ப்ரெடிக்ட் ஆகும்போது எல்லோ லைட்டும், 50 to 100 இருக்கும்போது ஆரஞ்சு லைட்டும், அதே சேம் திஸ்லேருந்து 0 to 50 மீட்டர்ஸ்குள்ளே இருக்கும்போதும் ரெட் லைட்டும் எங்களுக்கு வந்து சமிக்ஞையாக வரும்.
இந்த கண்காணிப்பு பணிகள் 24 மணி நேரமும் நடக்கிறது. இதன் வாயிலாக காட்டு யானைகள் ரயிலில் அடிபட்டு இறப்பது முழுமையாக தடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.